இச்சை என்பது மூச்சில் கலந்தது, மோட்சம் அடைந்திடும் வாசல் திறப்பது, சொல்லாத பேரின்பம் என்னுள்ளே உருவாக சுந்தரமானவனே சிவசுகம் நீ அருள்வாய், பரவச நிலையாவும் தருவாயே நீ. கங்கையை தரித்தவனே ரிஷபத்தில் அமர்ந்தவனே அருள்வாய் ஞானத்தை சதுரகிரியிலே.
சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ சகலவிதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு அப்படிங்கிற பதிவு நம்ம பதிவு செய்கிறோம். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நிறையா விஷயங்கள் நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நல்ல விஷயங்களை அனைவரும் பயனுள்ள விஷயங்களாக நம்ம பதிவு செய்கிறோம். ரொம்ப அற்புதமான பதிவுகள். இந்த பதிவுகள்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய நபர்கள் மற்ற நபர்களுக்கும் இதை கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் உதவியாக இருக்கும். ரொம்ப இந்த நமது சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் எந்த விஷயமான நம்ம பதிவு செய்கிறோம் பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது அக்கம் பக்கத்தில் உள்ள நபர்களுடைய பிரச்சனைகளாக இருக்கட்டும், நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பில்லி சூனியம் ஏவல், அந்த வீட்டில் துஷ்ட சக்தி, நிறைய பிரச்சனைகள் நிறையா மனிதர்களுக்கு இருக்குது. அதுபோல் திருமண தடைகள், நிறைய நபர்கள் பிரச்சனைகளை எங்கே போனாலும் எனக்கு தீர்வு வரல, நிறையா அங்கே போனேன் பணம் இவ்வளோ வாங்கிட்டாங்க, நிறையா பணம் செலவழிஞ்சு இன்னும் எனக்கு நல்ல பலன் கிடைக்கல அப்படின்னு தான் நிறையா நபர்கள் நம்மள்கிட்ட சொல்கிறாங்க. நிறையா பிரச்சனைகள் இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லை, திருமண தடைகள் இருக்குது, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, நிறையா பிரச்சனைகள். தொழில் செய்கிற இடத்துல அந்த அங்கே தொழில் செய்ய இடத்துக்கூடிய அந்த முதலாளியுடைய பிரச்சனைகள், நிறைய துன்பங்கள் அப்படின்னு நிறையா நபர்கள் பதிவு செஞ்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தாயத்தில் தீர்வு நம்ம கொடுத்து நிறையா நபர்கள் இன்றைக்கி பலனடைஞ்சிருக்கிறாங்க. நிறையா நபர்கள் இன்றைக்கி நம்மளை வாழ்த்துறாங்க. அது வந்து நம்ம பெருமையாக சொல்லலாம். எல்லாம் எம்பெருமான் ஈசனுடைய அருள். நம்ம செய்து கொடுத்தது யாருக்கும் இப்போ வரல எதுவுமே வீணாகலை. எம்பெருமான் ஈசனுடைய சக்தியில் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அனைவருக்குமே நல்லபடியாக நல்லதாகவே நடந்திருக்கு. அனைத்து பிரச்சனைகளும் ஒரே தாயத்தில் அந்த மந்திரங்கள் எந்திரங்கள் நம்ம அது எந்த பிரச்சனைக்கு எந்த எந்திரங்கள் போட்டு கொடுக்கணுமோ அந்த பிரச்சனையை நம்ம உரு கொடுத்து அந்த தாயத்து பதினோரு நாள், ஏழு நாள், இருபத்தோரு நாள் அந்த பிரச்சனை தகுந்த மாதிரி நம்ம அந்த தாயத்தை தயார் பண்ணி நம்ம அந்த பூஜைகள் நடத்தி அவங்களுக்கு நம்ம அதை அனுப்பி வைக்கிறோம், கொடுக்குறோம். அவங்க இன்றைக்கி நல்ல முன்னேற்றத்துக்கு வந்திருக்காங்க. நிறையா நபர்கள் நம்மளை, ஐயா எனக்கு இந்த பிரச்சனை இதுக்கு முன்னே ரொம்ப கஷ்டப்பட்டு நிறையா பணம் செலவழித்து எனக்கு எதுவுமே தீர்வு கிடைக்கல, இன்றைக்கி ஒரு தாயத்தில் எனக்கு பலன் பலன் அடைஞ்சிருச்சு, நல்லா இருக்கீங்க அப்படின்னு நல்லா நிறையா பேர் சொல்கிறாங்க. எல்லாம் அந்த ஈசனுடைய செயல், என் செயல் ஒன்றுமில்லை அப்படின்னு நான் நானே சொல்லுவேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.